ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வக்ர குரு பெயர்ச்சி. வக்ர குரு பெயர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, வக்ரம் அப்படின்னு சொல்லும்பொழுது சூரியனிலிருந்து குரு ஐந்து ராசிகள் தள்ளி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்ர வக்கரமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதில் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லா கிரகங்களும் வக்கரமாகும், ராகு, கேது, சூரியன், சந்திரனை தவிர. மிச்சம் இருக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்தேனால் மிச்ச அஞ்சு கிரகங்கள் சூரியன், சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களும் வக்கரமடையும். ஆனால் புதனும் சுக்கிரனும் வக்கரமடையக்கூடிய காலகட்டம் பார்த்தலேயானால் ஒரு ரெண்டு ராசி தாண்டும் பொழுதே வந்து அதாவது புதன், சுக்கிரன் இதெல்லாம் வந்து ரெண்டு ராசி சூரியனை விட்டு தாண்டும் பொழுதே வக்கரகதி அடைஞ்சிரும். ஆனால் குரு, சனி இந்த ரெண்டு கிரகங்களும் ராஜ கிரகங்கள், மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. சூரியனை விட்டு ஐந்து அதாவது சூரியன் சூரியன் வந்து அஞ்சு ராசிகள் தாண்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து வக்கரகதி அடையும். அதற்கு பிறகு வந்து ஒன்பதாவது ராசியில் வக்கர நிவர்த்தி அடையும் பொதுவாகவே. அப்படி பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த வருஷம் புரட்டாசி மாதம், குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரகதி குரு பகவான் அடைகிறார். சூரியனுடைய ஒளியை விட்டு ரொம்பவும் தீரம் தூரம் போகிற மாதிரி இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொதுவாகவே குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெறுறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதை அந்த காலகட்டத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். சரி, குரு பகவானை பொறுத்தவரையிலும் அப்படின்னு பார்த்தாலேயானால் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசி போகிறதுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதிமூணு மாதம், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் ஒரு நட்சத்திர பாதத்தை அவர் கடப்பார். ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கணும்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் ஆகும். இவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது மினிமம் பன்னெண்டு மாதங்கள் இல்லைன்னா ஒரு வருஷத்துலேருந்து பதிமூணு மாதம் வரலும் ஆகும். இப்போ வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் வக்கரகதியில் இருக்கார். எப்போன்னா அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வக்கரகதி அடைகிறார். இந்த வக்கரகதியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் வரலும் வர்றார். அதற்கப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறது. சரி, இப்போ வக்கரம் ஆகும் பொழுது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். வக்கரம் ஆறுது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்னோக்கி செல்லக்கூடியதாக தெரியுமே தவிர பின்னோக்கி எந்த கிரகமும் செல்லாது. ராகு கேதுவை தவிர எந்த கிரகங்களும் பின்னோக்கி செல்லாது. அதாவது சூரியனுக்கும் குருவுக்கும் உண்டான இடைவெளி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து பின்னோக்கி செல்வதை போல தெரியும். அதாவது ரெண்டு ட்ரெயின் பேரலாக போகும்போது ஒரு ட்ரெயினை விட நம்ம போயிட்டுருக்கிற ட்ரெயின் வந்து பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஈக்குவல் டிஸ்டன்ஸில் ஈக்குவல் ஸ்பீடில் அதனுடைய ஆர்பிட்லேயே போயின்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு உண்டான அந்த ஒரு தீட்சிண்யம் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதன் மூலியமாக நல்ல அதாவது சுப சுபகிரகமான குரு பகவான், அதாவது அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர், அதாவது கிரகங்களிலேயே முதல் சுபர்னு சொல்லக்கூடியவர் கிர குரு பகவான். எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் கெடுதலை செய்ய மாட்டார். அதனால் வந்து ஒன்று அவருடைய விஷயத்தை அவர் செய்ய வேண்டிய க இது செய்வாரே தவிர அவருக்கு எதிர்வினையாக செய்ய தெரியாது, செய்யவும் மாட்டார், தவறான விஷயங்கள் செய்ய மாட்டார். அதனால தான் அவர் குரு பகவான் பேர் வச்சு குரு அப்படின்னு சொன்னாலே அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர். சரி, இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் அதிகமாக வலுப்பெறும். தனித்த குரு தனித்த அந்தணன் பாழ்னு சொல்லுவாங்க. தனித்த குரு இருந்ததுன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அந்த இடத்தை கெடுத்துரும். அதனால் தனித்த குருவாக இருக்கிறதை விட அது பார்க்கக்கூடிய இடம், அதை தவிர அத்தோடு சேர்ந்த கிரகங்கள், அத்தோடு அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள் நல்லபடியாக இருந்ததுன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இப்போ வக்கர குருவாக இருக்கே, இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா வக்கர குருவாக இருக்கும்பொழுது என்னென்ன சுப பலன்கள் கொடுக்கணுமோ அந்த சுப பலன்களை கொடுக்காமல் நிறுத்துவார். இதன் மூலியமாக சுபங்கள் வரக்கூடியது அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு தடங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போ ஏற்கனவே சிறு தடங்களில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நேரமாக மாற்றமாக அமையும். அதாவது அப்படியே மாற்றி செய்யும். அதுதான் வந்து வக்கரகதியினுடைய ஒரு பெரிய நிமித்தமே. இப்போ வக்கரகதியில் இருக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனுடைய சம சப்தம பார்வையில் குரு வக்கரகதியில் இருக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது. இந்த சிவராஜ யோகம் அமையிறதுனால என்ன அப்படின்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எப்போ அமையும் அப்படின்னா சூரியன் விருச்சிகத்தில் வரும்போது இந்த வருஷம் வந்து குருவும் வந்து ரிஷபத்தில் இருக்கார். விருச்சிகம்னா கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் சூரியன் வரும்போது சிவராஜ யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து பொதுவாகவே இந்த மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி மூணாம் பாதம் இது எல்லாமே ஒரே ராசியிலேயே இருக்குது. சரி, ஒரே ராசியிலேயே இருக்கிறதுனால வந்து இது ஒரு பெரிய மாற்றத்தை எப்படி கொடுக்கும் அப்படின்னா வக்கரகதியில் இருக்கும்பொழுது அதனுடைய பாதங்கள் மாறுறதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு தரம் வந்து நவ நவாம்சத்தில் அது பாதங்கள் மாறும். மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா கன்னியில் வரும், அதற்கு பிறகு ஒன்றாம் பாதம்னு சொல்லும்போது சிம்மத்தில் வரும். அதற்கு பிறகு ரோகிணி நாலாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கடகத்துலேயும், மூணாம் பாதம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துலேயும் வரும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நவாம்சத்தில் இருக்கக்கூடிய இடத்த வச்சு அதனுடைய மா பலன்களும் மாறும், பார்வைகளும் மாறும். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கன்னியில் கன்னியிலிருந்து சூரிய பகவான் புரட்டாசி இருபத்தி ஒன்பதாம் தேதினா முப்பது முப்பதாம் தேதிக்கு மேலே அவர் வந்து துலாத்துக்கு போடுவார். துலாம், விருச்சிகம், தனுசு இதுக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. மார்கழி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து தை மாதம் இருபத்தி ஒம்பது தேதி அப்படின்னும் போது மகர ராசிக்கு போய் இருபத்தி ஒம்பது தேதிக்கு போகிறார். இந்த நாலு மாதம்னு சொல்லக்கூடியது நூற்றி இருபத்தி ஒம்பது நூற்றி இருபது நாளை தான் வந்து பொதுவாகவே இந்த வக்கரகதி அடையிறது. சரி, குரு அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமேயானால் குரு பகவானுக்கு உண்டான காரகத்துவம் புத்திர காரகன், அவர் வந்து தன காரகன், அதை தவிர வந்து தொழிலுக்கு முக்கியமானவர். லாபத்தை ஈட்டி கொடுக்கணும் அப்படின்னா குரு தான் மிக மிகவும் முக்கியமானவர். தொழிலில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா குரு மிகவும் முக்கியமானவர். அதனால் வந்து குரு வக்கரகதி அடையும் போது இந்த நாலு ஏரியாவும் பாதிக்கப்படும். அதாவது புத்திர காரகத்துவமும், திருமணத்திற்கு பாக்கியத்தையும், அதை தவிர தன காரகத்துவமும், அதை தவிர பார்த்தீங்களேயானால் அவருடைய தொழில் ஸ்தானத்தையும், அதை தவிர காரகம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தையும் காரகத்தையும் சொல்கிறது. இந்த நாலு விஷயங்களும் பிரச்சனைகளுக்கு உண்டாகும். சரி, இப்படி பிரச்சனை வரும்போது என்ன பண்ணலாம், எளிய பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வர்றது. சரி, அதற்கப்புறம் வந்து அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் அங்கே போய் கொடுத்துட்டு வர்றது. அதை தவிர வந்து படிக்கக்கூடிய சிறார்கள், சின்ன குழந்தைங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள், அவர்களுக்கு எழுது பொருட்கள் இல்லைன்னா அவர்களுக்கு உண்டான படிப்பு பொருட்கள் வாங்கி பொருட்களாக வாங்கி கொடுக்கறது, பைசாவாக கொடுக்காம. அதை தவிர பார்த்தீங்கன்னா மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுக்கறது. குருவுக்கு உண்டானது இந்த அரச மரம்னு சொல்லுவோம். இந்த அரச மரம் அப்படின்னு சொல்லக்கூடியதும், முல்லை செடியில் கொடி அது சொல்கிறோம் இல்லையா, அது வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ இல்லை வந்து முல்லை செடி கொடியெல்லாம் வந்து ஆற்றுலேயே வைக்கக்கூடியதாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். குரு பகவானுக்கு உண்டானது மூக்கு கடலை, மூக்கு கடலை தானமாக கொடுக்கறது, இல்லை சுண்டல் வந்து பண்ணிட்டு அது வந்து கோவிலில் கொடுத்து அதன் மூலியமாக அந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எளிய பரிகாரத்தின் மூலியமாக, அதாவது சுண்டல் பண்ணி தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணி கொடுக்கறதுனால நல்லது. இல்லையா வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை எழுந்து, அதாவது ஆறிலிருந்து எழுது, அதாவது ஆறு மணிக்கு சூரிய ஹோ சூரியனுடைய உதயம்னு சொன்னோமே ஆனால் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையாக இருக்கும் முதல் ஒரு மணி நேரம். அந்த ஹோரையில் நெய்யில் வந்து விளக்கு குரு பகவானுக்கு போடுறதன் மூலியமாக, தட்சிணாமூர்த்திக்கு போடுறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த விரு பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும்.
இல்லைன்னா படித்த நீங்கள் படித்த ஆசிரியரை போய் வணங்கிட்டு வர்றது, அருகில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் இவர்களை போய் வணங்கிட்டு வர்றது, இதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், அதாவது குரு வக்கரத்தின் மூலியமாக அது வக்கரம் பிரச்சனைகள் இல்லாமல் செல்லக்கூடும். அதுவும் பண்ண முடியல அப்படின்னா மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேடையானால் காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை ஒரு ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது ஜபிக்கிறதன் மூலியமாக இந்த காயத்ரி மந்திரம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு வக்கர பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் கொடுத்து இல்லையானால் ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, அதை தவிர லக்ன சந்தி ஏதாவது இருந்ததே ஆனால் அதற்கு பிறகு அதை அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதற்கு அப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரத்தின் வழியாக உங்களுக்கு என்ன பலன், எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை வக்கர குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த குரு காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை சொல்கிறதன் மூலியமாக பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அது இல்லையா இன்னொரு காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்றை வந்து டெய்லி ஜபிச்சுன்னு வர்றதும் ரொம்பவும் விசேஷம். ஒரு நாளைக்கு மூணு தடவாக சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சென்றுவிடும். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசியின் அதிபதி புத பகவான். இப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்குறோம். குரு பெயர்ச்சியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையே வக்கரகதியில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் போகக்கூடிய காலம். பன்னெண்டாம் இடம் வலுப்பெறுறது. பன்னெண்டாம் இடத்தில் அயன சயன போக ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். சப்தமாதிபதியே போயிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தனித்த குருவாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல சுபத்துவம் இருக்கிறது பெரிய ஏற்றம்.
இந்த வக்கரகுரு டைம் வந்து பார்த்தாலேயானால், அதாவது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதின பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றி இருபது நாள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதில் பார்த்தோம்னா முதல்ல ஒரு மாதம், அதாவது பதினஞ்சு பதினொன்று வரலும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சிறு சிறு தடங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க பிஆர் வாங்குறது, அதை தவிர வந்து பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப்பு, விசா ப்ராசஸிங்க்கு பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை அது வந்து பார்க்கணும்னா வேலை அமையணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த இந்த நூற்றி இருபது நாளில் பார்த்தாலேயானால் நாலு மாதங்கள், அதாவது முப்பது முப்பது நாளாக நாலு மாதங்களாக பிரிச்சுனோமேயானால் வா வா இதனுடைய நவாம்சத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாயினுடைய ரெண்டாம் பாதத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாயினுடைய ரெண்டாம் பாதத்தில் இருக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் உங்களுடைய சுகங்கள் கெட்டாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் அதற்கப்புறம் ஒரு மாதம் பார்த்தோம்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேயானால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு பதினொன்று வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சிவராஜ யோகம் அமையிறது. அதாவது சூரியனை வக்கரம் பெற்ற சுக்கிர பகவான் சமசப்தமத்தில் பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய எல் எல்லா ஏற்றமும் வரும். சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் வலுப்பெற்று போகிறது. ஆறாம் இடத்தை வந்து குரு பகவானே வக்கரகதியில் பார்க்குறதும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வேலையின் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா கண்டிப்பாக அவர்களுடைய சுகம் கெட்டு வெளிநாடு போகணுன்றது வரும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் மாதத்துலேருந்து, அதாவது பதினஞ்சு பத்துலேருந்தே வந்து வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதாவது ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டிபார்ட்மெண்ட்டில் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்க கம்பெனி ப்ராஜெக்ட் ஒர்க்குக்குன்னு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய இந்த புத்தகம், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அந்த சிஸ்டம் மேனேஜ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து புக்ஸு மேனேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வக்கரகதியில் குரு பகவான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில், அதாவது ரோகிணி நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒன்றாம் மாதம் ஜனவரி மாதத்தில், ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய காலகட்டமாக அமையும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து வரக்கூடிய பொருள், அது வந்து ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அதை தவிர இன்சூரன்ஸ் வழியாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக திடீர் பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வக்கர குரு உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். முதல் ஒரு மாதம் மட்டும் சில சில பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வெளியூர் வெளிமாநிலம் செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மா ஏற்றத்திலும் ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது உங்களுக்கு வேலை மாற்றத்தில் ஒரு ப்ரமோஷன் கொடுத்து அதில் வந்து இன்க்ரிமெண்ட்டை கொடுத்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த குரு வக்கர குரு குருவின் காலகட்டத்தில் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய தென்கோடி திட்டை போயிட்டு வாங்கோ. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.